வணக்கம், Consumer Sivakumar. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம், முக்கியமான ஒன்று பார்க்குறோம். இன்னைக்கு வந்து எத்தனை கோடி மக்கள் இருக்காங்களோ அத்தனை கோடிக்கு 20 விழுக்காடு கம்மியா அனைவருக்குமே வாகனம் இருக்கு. நம்ம பெட்ரோல் போடும்போது என்ன செய்யறோம், போய் வந்து ஜீரோ பார்க்குறோம், இல்ல அமௌண்ட் பார்க்குறோம், அதை மட்டும் முடிச்சு நம்ம வந்துடுறோம். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா சில பேர் பாத்தீங்கன்னா வாட்டர் பாட்டில் இருக்குல்ல, அந்த பாட்டில போய் பெட்ரோல் பிடிக்கிறாங்க. அதுல என்ன இருக்குன்னா அந்த தண்ணி அதுல இருக்கும். நீங்க அதிலே பெட்ரோல் பிடிப்பீங்க, அதை கொண்டு போய் வண்டியில விடும்போது பிரச்சனை நிறைய இருக்கும். இது மட்டும் இல்ல, இது நிறைய விஷயங்கள் இருக்கு. வாங்க நம்ம வந்து பெட்ரோல் போட பார்த்துட்டு அவங்கள நம்ம விசாரிப்போம், அவங்க என்ன ஃபாலோ பண்றாங்கன்ட்டு. சரி, இப்போ பெட்ரோல் போட்டீங்களா? இப்போ பெட்ரோல் போட்டப்போ வந்து கரெக்டா அந்த ரீடிங் பாத்தீங்களா?
ஆமாம் சார்.
எவ்வளோ அமௌண்ட் போட்டீங்க?
ஜீரோ பார்த்து தான் சார் போட்டேன்.
எவ்வளவு போட்டீங்க?
100 ரூபாய்க்கு போட்டேன்.
100 ரூபாய்க்கு. அப்போ ரீடிங் கரெக்டாக வந்தது. வேற என்னென்ன பாத்தீங்க அங்க?
ரீடிங் கரெக்டாக. வேற ஒன்றும் பார்க்கல.
ஒன்றும் பார்க்கல. இந்த பெட்ரோல் டென்சிட்டி ஒன்று இருக்கு தெரியுமா?
அப்படின்னா என்னன்னு தெரியலையே.
இப்போ வண்டி வாங்கும்போது பெட்ரோல் போடும்போது டென்சிட்டி பார்க்கணும். டென்சிட்டி பார்த்தா தான் வந்து உங்களுக்கு வந்து மைலேஜும் நல்லா இருக்கும், இன்ஜின் நல்லா இருக்கும்.
டென்சிட்டினா எங்களுக்கு எதுன்னு தெரியல எங்களுக்கு.
அதான் பெட்ரோலுக்கும் டீசலுக்கும் வந்து ஒரு டென்சிட்டி ஒன்று நிர்ணயிச்சிருக்காங்க.
ஆ
அதை பார்த்தாதான் அதே டிஸ்பிளேல இருக்கும். பெட்ரோல் வந்து நம்ம எவ்வளோ போடுறோம், 100 ரூபா போடுறோமோ அது பக்கத்துலேயே டிஸ்பிளே வந்து அந்த டென்சிட்டி இருக்கும். அப்போ density வந்து நார்மலா இவ்வளோ இருக்கணும்.
okay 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 sir, okay sir.
இருந்தாதான், அப்படி டென்சிட்டி நார்மலா இருந்தாதான் இன்ஜினும் நல்லா இருக்கும், மைலேஜும் கொடுக்கும்.
எங்களுக்கு இது மாதிரி சொல்றதுக்கு தெரியாது சார். அதனால நீங்க சொல்றீங்க, அதனால நான் இருந்தா அதை எடுத்துக்கிறோம்.
ஓகே, நாங்கள் அதை கன்சூம் மூலமா விழிப்புணர்வு கொடுத்துட்டு இருக்கோம். நீ இன்னொரு காலம் என்ன செய்யணும், பெட்ரோலையும் வந்து ரீடிங் பாருங்க.
Okay sir, okay sir, okay sir,
அதே சமயம் வந்து இனி ஒரு காலங்களில் வந்து டென்சிட்டியும் பாருங்க. அப்படி பார்த்தாலும் இன்னும் நல்லா இருக்கும்.
okay sir, okay okay, thank you sir, thank you sir.
Okay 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 sir வணக்கம்.
வணக்கம் சார்.
இப்போ பெட்ரோல் எவ்வளோ சார் போட்டீங்க?
பெட்ரோல் 1 லிட்டர் போட்டேன்.
1 லிட்டர் என்ன ரேட்டு சார் வருது?
96 ரூபா சார் வருது.
வேற என்னென்ன சார் பார்ப்பீங்க? அந்த பெட்ரோல் போடுறப்ப என்னென்ன பார்ப்பீங்க?
போனோடனே ஜீரோவில் இருக்கான்னு பார்ப்போம். ஜீரோவில் இருந்தோம்னா பெட்ரோல் போட்டுட்டு வந்துடும் சார்.
வந்துடுங்க, அதான் பார்ப்பீங்க.
ஆமாங்க சார்.
இனி வரும் காலங்களா அப்படி பார்க்காதீங்க சார். அந்த பெட்ரோல் வந்து லிட்டர் எவ்வளோன்னு பாருங்க. அது இல்லாம வந்து நம்ம வந்து இந்த பெட்ரோலுக்கும் டீசலுக்கும் வந்து டென்சிட்டி இருக்கு.
ஆ சரிங்க சார்.
அந்த டென்சிட்டி வந்து கரெக்டா அவங்க வந்து எல்லா பெட்ரோல் பங்க்லையும் என்ன செய்வாங்கன்னா டென்சிட்டி வந்து இந்த லிட்டர் வாங்குறீங்க பாருங்க, அது பக்கத்துல டிஸ்பிளே இருக்கும்.
ஆமாம் சார். ஆ
760, 760ல இருந்து 830 அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரீடிங் வந்து கம்பல்சரியா வந்து எல்லா பெட்ரோல் பங்கும் என்ன செய்வாங்கன்னா அவங்க வந்து நம்ம வண்டி நல்லா இருக்கும், வண்டி இன்ஜின் நல்லா இருக்கணும், மைலேஜ் கொடுக்கணுங்கிறத அவங்க டென்சிட்டி கரெக்டாக மெயின்டைன் பண்ணுவாங்க எல்லா பெட்ரோல் பங்கும். இருந்தாலும் கூட யாரோ ஒரு சில பேர் செய்யற தவறுகள் எல்லாம் பாத்தீங்கன்னா இது ஒரு மிஸ்டேக் வர ஆரம்பிக்கும். அப்படி என்ன சொன்னா டென்சிட்டி குறைஞ்சாவோ அப்ப என்ன செய்யணும், வண்டி மைலேஜையும் இன்ஜினும் பிரச்சனையாகும், இனி வாய்ப்பு இருக்கு.
இன்ஜின் சீஸ் ஆகிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்கு.
அப்ப நீங்க என்ன செய்யணும், நீங்க டென்சிட்டி பாருங்க. டென்சிட்டி பார்த்துட்டு நாங்க வந்து டிஸ்பிளேல கரெக்டா கொடுத்துட்டு இருக்கோம். ஒரு ஒரு கன்சியூமர் அவேர்னஸ்ல நாங்க என்ன பண்றோம்னா டென்சிட்டி இவ்வளவு இருக்கணும், 760 இருந்து 830 இருக்கணும், 730 740 இருக்கணும், அப்படியே நாங்க டிஸ்பிளே பண்ணிட்டு தான் இருக்கிறோம்.
ஆ
நீங்க யாரும் பார்க்க மாட்டேங்கிற இனி ஒரு காலங்களில் பாருங்க. இந்த கன்சூமர் யூடியூப் சேனல் ஒன்று வச்சிருக்கோம். அதுல என்னன்னா வந்து நாங்க எப்போதுமே வந்து இந்த கன்சூமர் விழிப்புணர்வுக்குள்ள காணொலி மட்டுமே அதில் கொடுத்துட்டு இருக்கோம்.
சரிங்க சார். சரிங்க சார்.
இனி ஒரு காலங்களில் Consumer Sivakumar அப்படிங்கிற ஒரு யூடியூப் சேனல் இருக்கு, அதை பாருங்க.
சரி சார்.
ஹியூமனுக்கு தேவையான எல்லா விழிப்புணர்வு காணொலியும் அதை கொடுத்துட்டு இருக்கோம்.
சரிங்க சார்.
இனிமேல் நீங்க டென்சிட்டியும் பாருங்க, பாத்தீங்கன்னா உங்களோட இன்ஜின் நல்லா இருக்கும்.
சரி
இன்னொன்று வந்து ஒரு 30 கிலோமீட்டர் போறதுல வந்து பாத்தீங்கன்னா இன்க்ரீஸ் ஆகும், கிலோமீட்டர் இன்க்ரீஸ் ஆகும், உங்களை நம்ம லைஃப் நல்லா இருக்கும்.
சரிங்க
அதனால அது மாதிரி பார்த்து கடைபிடிங்க சார். பெட்ரோல் ரீடிங் கண்டுபிடிங்க, டீசல் டென்சிட்டியும் பாருங்க.
சரி சார்.
இன்னொன்னு என்னன்னா, இவங்க மட்டும் தவறு பண்ணல, நீங்களும் அது மாதிரி தவறு நிறைய பண்றீங்க. என்ன தவறு பண்றீங்கன்னா, போறீங்க, ஜீரோ பார்த்துட்டு லிட்டர் மட்டும் போடுறீங்க. ஆனா டென்சிட்டி யாரும் பாக்குறதே கிடையாது. இனி வரும் காலங்களில் டீசல் அண்ட் பெட்ரோலுக்கும் வந்து நீங்க டென்சிட்டி பாருங்க. அப்படி பாக்குற பட்சத்துல தான் உங்களோட இன்ஜினும் நல்லா இருக்கும், மைலேஜும் நல்லா இருக்கும். இனிமேல் அதை பாருங்க. நம்ம என்ன செய்யறோம், ஏதோ ஒரு ஒரு விஷயத்தை மட்டும் பாக்குறோம். லிட்டர் பாத்தீங்கன்னா ஜீரோ பார்த்துட்டாங்க, 100 ரூபாய்க்கு பெட்ரோல் போட்டாங்க, இல்ல ஒரு லிட்டர் 96 ரூபா 8 காசு அதை மட்டும் பார்த்துட்டாங்க அப்படின்னு போயிடுறாங்க. அது மட்டும் இல்லாம இனி வரும் காலங்களில் வந்து டென்சிட்டியும் பாருங்க எல்லா வாகனத்துக்கும். நன்றி, வணக்கம்.